Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு அதிர்ச்சி தந்த காளியம்மாள் கட்சியை விட்டு விலகிய நிகழ்வு இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியில் நாம் தமிழர் கட்சியுடைய மிக முக்கிய தூணாக பார்க்கப்படுகிற காளியம்மாள் அவர்களை எங்கும் காணவில்லைங்கிற ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டு வந்தது. நீங்கள் அனைவருமே அதை அறிந்தது தான். ஆனாலும் கூட கட்சியை விட்டு நான் விலகப் போவதும் இல்லை, அண்ணனை விட்டு எங்கும் செல்லவும் மாட்டேன், அவராக கூறும் வரையும் நான் இங்கு தான் இருப்பேன் அப்படிங்கிறத பல இடத்துல அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. நேர்காணல் மூலயமாக நேரடியாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் நாம் தமிழர் கட்சி தான் இருக்கிறேன்னு சமீபத்தில் கூட தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாங்கங்கிற ஒரு புதிய தலைமுறையின் அந்த பொய் செய்திக்கு அப்போவே அவங்க பதிலடி கொடுத்துருந்தாங்க. ஆனால் தற்போது இணையத்தில் ஒரு முக்கியமாக இந்த பத்திரிகை வலம் வருகிறது. இதில் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய காளியம்மாள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லி பதிவிடப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. கட்சியை விட்டு விலகிவிட்டார்களா, சீமானை விட்டு விலகிவிட்டாங்க காளியம்மாள் அப்படிங்கிற ஒரு புதிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதோடு சேர்த்து பலரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சி சம்பந்தமான விஷயங்களில் இருக்காங்க. அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு அச்சத்தை உருவாக்குச்சு. காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினரும் திமுக கட்சியினரும் வந்து மொத்தமாக கலந்துக்கிற ஒரு நிகழ்வு, பரதர் அவர்களுடைய அந்த ஒரு சமூக நிகழ்வுகளில் வந்து அவங்க தொடர்ச்சியாக கலந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம ஒரு சில இடங்களில் பார்த்தோம். ஆனால் இப்போ சமூக செயற்பாட்டாளராக அவங்க கலந்து ஒரு நிகழ்வை வந்து அட்டன் பண்ணும்போது அந்த இடத்துல ஏன் நாம் தமிழர் கட்சி சம்பந்தமான எந்த ஒரு குறியீடும் இல்லை அப்படிங்கிறது நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு தெரியாது. உண்மையிலே காளியம்மாள் அவர்கள் வாயை திறந்தோ இல்லது நாம் தமிழர் கட்சி அவர்களது அறிக்கையின் மூலமாகவோ இவரும் வெளியனுப்புவதாக கூறவில்லை, அவர்களும் வெளியேறியதாக கூறவில்லை. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியில் அவர்கள் பயணிப்பதற்கான எந்த ஒரு நிகழ்வும் இல்லை, அவங்க அதை பதிவு பண்ணவும் இல்லை அப்படிங்கிறதும் முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அதனால் நாம் தமிழர் கட்சி விட்டு காளியம்மாள் விலகிட்டாங்களா, இனி அவங்க சமூக செயற்பாட்டாளர் மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவரது மனதிலும் எழுந்திருக்கிறது. ஏன்னால் அவங்க எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னாலும் நான் என் மக்களுக்கான வேலையை தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் என்னோடய வேலை அப்படிங்கிறது. ஏன்னா அப்படி தான் அவங்க ஆரம்பித்தாங்க. அப்படி செய்யும்போது தான் சீமான் அவர்கள் கண்ணில் தென்பட்டு அவங்க நாம் தமிழர் கட்சியில் இணைய வச்சு மிகப்பெரிய ஒரு பேச்சாளராகவும் உலகெங்கும் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் காளியம்மாள் அவர்களை அறிய வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.